தொடர் தோல்விகள் காரணமாக tamil thalaivas அணி pkl season eleven play ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆகிறது ரொம்பவே டஃப்பான விஷயமா இருக்கு. அண்ட் ஆல்சோ tamil thalaivas அணி ஒரு Comeback நிகழ்த்தணும் அப்படின்னா கண்டிப்பா குஜராத் ஜெயண்ட்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல வின் பண்ணி ஆகணும். அண்ட் tamil thalaivas அணி குஜராத் ஜெயண்ட்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் வகுக்கணும் அண்ட் என்ன மாதிரியான ஸ்டார்டிங் செவன் பிளே பண்ணணும் அப்படின்றது தான் tamil thalaivas vs Gujarat Giants மேட்ச்க்கான பிரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. Tamil Thalaivas அணி போன சில போட்டிகள்ல பாத்தீங்கன்னா போத் ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங்ல ரெண்டுத்துலயுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே இன்எஃபிஷியன்டா இருந்தாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ரைடிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா பிளே பண்ண மாசான முத்துவா இருக்கட்டும், விஷால் சகலா இருக்கட்டும், இல்லைன்னா நரேந்தர் கண்டோலாவா இருக்கட்டும், மூணு பேருக்குமே இன்ஜுரி. நம்ம அதிக தொகைக்கு வாங்கின சச்சின் அவர்களும் பாத்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஃபார்ம்ல இல்லை. ஸோ tamil thalaivas அணிக்கு பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜாவே அமைஞ்சது. அண்ட் ஆல்சோ டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய அட்வான்ஸ் டேக்கிள் பண்ற காரணத்தினால பாத்தீங்கன்னா tamil thalaivas அணினால பாத்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸை டிஃபென்ஸ்ல எடுக்க முடியல. அண்ட் நிறைய சூப்பர் ரைட்ஸும் பாத்தீங்கன்னா அலோ பண்ணாங்க. இதுதான் tamil thalaivas அணியோட பிரைமரி மிஸ்டேக்காவே இருக்கு இந்த பர்டிகுலர் சீசன்ல. அண்ட் tamil thalaivas அணி குஜராத் ஜெயண்ட்ஸ்க்கு எதிரான மேட்சை வின் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வின் பண்ணலாம். Because Gujarat ஜெயண்ட்ஸும் பாத்தீங்கன்னா லோ ஆன் கான்ஃபிடன்ஸ்ல தான் இருப்பாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா நிறைய தோல்விகள் அடைஞ்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா குஜராத் ஜெயண்ட்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல ஒரு ஸ்ட்ராங்கான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினா கண்டிப்பா tamil thalaivas அணிக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். அண்ட் அதன் மூலியமா ரிமைனிங் மேட்சஸ்ல tamil thalaivas அணி பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாவே இருக்கா அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் ஆல்சோ tamil thalaivas அணி கொஞ்சம் கோஆர்டினேட்டடா டீமா பாத்தீங்கன்னா ஆடுனா ரொம்பவே அருமையா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பிளேயர்ஸ் இண்டிவிஜுவல் பாயிண்ட்ஸ்க்காக பாத்தீங்கன்னா விளையாடுறாங்க. டீமா கோஆர்டினேட்டா விளையாடினாலே பாத்தீங்கன்னா tamil thalaivas அணி வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாவே இருக்கு அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் ஆல்சோ tamil thalaivas அணி அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாம நல்லா ரைட் பண்ணாலே பாத்தீங்கன்னா tamil thalaivas அணி குஜராத் ஜெயண்ட்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாவே இருக்கு அப்படின்றது உங்களோட கருத்து. சோ இந்த pkl season elevenல tamil thalaivas அணி Comeback கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.